ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துக்கிட்டு பலனடைஞ்சவங்க ஏராளமான பேர். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முகநூல் அப்படிங்கிற ஃபேஸ்புக்கில் நம்மளோட இது ரிலே ஆகின்னு இருக்குது. அதுலேயும் பார்த்துட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முகநூலில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரியன், சந்திரன் எல்லா கிரகங்களும் நிலையானது தான். பூமி தன்னைத்தானே சுழலும் போது நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் நகர்ற மாதிரி ஜோசியத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் மகர ராசியில் இருந்தார். மகர ராசியில் இருந்துட்டு இப்போ ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை சில ராசிகளுக்கு கொடுத்துருந்தார். இப்போ அவர் வந்து 13/2/2024, அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அவர் அப்படியே ராசி மாறி கும்பராசிக்கு வந்துடுறார். கும்பராசி அப்படிங்கும்போது இந்த தமிழில் பார்த்தீங்கன்னாக்க மாசி மாதம். மாசி மாதம்னாலே ஒரு பெரிய விசேஷம். என்ன அப்படின்னா, இந்த மாசி மாதத்தில் சூரியன் பிரவேசம் ஆகிற நாள் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதாவது இந்த 12 மாதமுமே புண்ணிய காலம்தான். இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் 6 6 மாதம், ஒவ்வொரு மாதமுமே புண்ணிய காலம். அந்த வகையில் இந்த புண்ணிய காலம்ங்கும்போது இந்த மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். தை மாதம் வந்து விஷு பிரம்மனுக்கு உண்டானது, அடுத்தது விஷ்ணுவுக்கு உண்டானது, அடுத்தது சிவன். சிவனுக்கு வந்து ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்கிறது, அது பங்குனி மாதம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் அங்கே ஏற்கனவே இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போகிறார். சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அது எந்தெந்த ராசின்னு நீங்கள் வரும்போதே பார்த்துட்டுலாம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கும்பராசியில் 30 நாள் அங்கே இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே நீங்கள் முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய வழிபாடு பண்ணியே ஆகணும். உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், தைரியம் சிறப்பாக இருக்கணும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சூரிய பகவானை தினந்தோறும் வழிபாடு பண்ணணும். இதில் எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அஷ்டமஸ்தானம் ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களோட ஆயுள் விருத்தி அடையணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ண பண்ண தான் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சரியா?
அதுவும் முக்கியமாக சனிக்கிழமை நீங்கள் ஆயில் பாத் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆயில் பாத் எடுத்துட்டு சூரிய பகவான்கிட்ட ஒரு 5 நிமிஷம் நில்லுங்கோ. சூரிய ஒளி படட்டும், பட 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 உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில் இருந்தார். குழப்பம், கோபம், முன்கோபம். ஆனாலும் யோசித்து தான் நீங்கள் பேசுகிறீங்க. பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து எடுத்தோம் கவிழ்த்தோம்லாம் பேசுகிறதில்ல. இருந்தாலும் உங்களுக்கு சில நேரங்களில் ஒரு உஷ்ணம் அதிகமாகி சில நேரங்களில் ஒரு மனக்குழப்பமும் உங்களுக்கு இருந்திருக்கு. எடுக்கிற காரியங்கள்லேயும் சில தடை தாமதங்கள். இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, முடியல. சில சமயம் ஒரு 2-3 நாள் தள்ளி போகிறது, அந்த மாதிரி தான் முடியறது. சில காரியங்கள் அற்புதமாக டக்கு டக்குன்னு நடக்கிறது. ஏன்னா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் டென்ஷனில் தான் இருக்கீங்க. ஆனாலும் இந்த ராகு பகவான் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்துட்டுருக்கார், ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டுருக்கார். அதே சமயம் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் வந்து உங்களுக்கு சில அனுபவபூர்வமான அறிவுரைகளையும் கொடுத்துட்டுருக்கார். இப்படியெல்லாம் பேசு, இப்படி பேசிடாத, என்னதான் கோவப்பட்டாலும் ஜென்மராசியில் சூரியன் இருந்தாலும் கப்சேப், அமைதியாக பேசு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் ஒரு உயர்வுகள் தாழ்வுகள் இல்லாமல் உயர்வுகள் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த ஜென்மராசியை விட்டு விலகி இப்போ இந்த அஷ்டமாதிபதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். சனீஸ்வர பகவானோட சேர்றார் கூட்டணி. ஏற்கனவே 2ஆம் இடத்துல இருந்துட்டு சில குழப்பத்தையும் கொடுத்துட்டுருக்கார், சில நன்மைகளையும் உங்களுக்கு கொடுத்துட்டுருக்கார் சனீஸ்வர பகவான். இப்போ சூரியனும் சேர்ந்துட்டு உங்களுக்கு சில வருமானத்தை உயர்த்துறதுக்கு என்னென்ன வழி வகைகள் இருக்கிறோ அதெல்லாம் செய்வார். எப்படி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஏன்னா உங்களோட அசிஸ்டண்ட்டு 4 பேர் இருப்பார், அதில் 2 பேர் வேலையை விட்டு போயிடுவார். அந்த 2 பேர் வேலையும் நீங்கள் சேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு உயர்வு ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா ஒருத்தரோட வேலையை ஒரு 3 பேர் செய்கிறோம் அப்படிங்கும்போது, 3 பேர் வேலையை ஒருத்தர் செய்கிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த அனுபவமும் கிடைக்கும், அதுக்குண்டான ஒரு ஆதாயமும் கிடைக்கும். ஸோ உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக நல்ல முயற்சிகள் உங்களுக்கு கிடைக்கும், அனுகூலமாக இருக்கும், நல்ல வருமானம் வர மாதிரி ஒரு உத்தியோகம் அமையும், நல்ல சம்பளம். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜென்மராசியில் இருந்த சூரிய பகவான் சில கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தார். அதாவது கூட்டாளிகளுக்குள்ள கொஞ்சம் விரிசல், ஒரு புகைச்சல் இந்த மாதிரிலாம் கொடுத்தார். ஆனாலும் நீங்கள் அப்படியே சமாளிச்சிட்டிங்க, அப்படியே சரி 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 சரின்னு. அது இப்போ கொஞ்சம் விலகும். விலகி கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நீங்களும் அதை புரிஞ்சுட்டு நடப்பீங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களோட உடன்பிறப்புகளோட குழந்தைகள் திருமண நிகழ்ச்சிகள், இல்லைனாக்க நண்பர்களின் திருமண நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆளாக நின்று அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவிகளெல்லாம் செய்வீங்க. அதன் மூலமாகவே உங்களுக்கு சில அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் எதையோ இழந்தது மாதிரி தான் இருக்கும். என்னடா அது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். பணம் எவ்வளோ இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லையே அப்படின்னு பணக்காரங்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள். பணமே இல்லாதவங்களுக்கு என்னடா பணமே இல்லையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஆக எதாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நிம்மதியான ஒரு போக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான், அஷ்டமாதிபதி சூரிய பகவான், ரெண்டு பேருக்கும் ஒத்து வருமா? வராது. அதனால தான் நீங்கள் வந்து சூரிய பகவானை கொஞ்சம் கவர் பண்ணணும். கவர் பண்ண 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 உங்களுக்கு சூரிய பகவானால் ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு மனை இதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். சரி, இந்த வீட்டிலேருந்து வேணாம், கொஞ்சம் வசதியாக அப்பார்ட்மெண்ட் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் உபயோகப்படுத்திக்கலாம். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நிறைய நடைபெறும். எடுக்கிற முயற்சிகள்னு நான் சொல்லிட்டேன். அதனால் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. முக்கியமாக அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. கலைத்துறை நண்பர்களுக்கும் நிறைய ஒப்பந்தங்கள் தேடி வரும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ தடைப்பட்ட காரியங்கள் அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் கண்டிப்பாக கும்பராசியில் அமர்ந்து அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.